எங்கள் ஊர் அவலம்! பட்டுக்கோட்டை நகராட்சி குடிநீர் வரி கட்டாவிட்டால் ஜப்தி நடவடிக்கை, வீட்டு வரி கட்டாவிட்டால் ஜப்தி நடவடிக்கை என்று மிரட்டி வசூல் செய்து வரி பணம் தற்போது வீணடிக்கப்படுகிறது. நகராட்சி நிர்வாகமே தங்களது அலட்சியம் காரணமாக பல ஆயிரம் லிட்டர் தண்ணீரை தினமும் வீணடிக்கிறது. இதுகுறித்து இளைய பாரதம் நிறுவன தலைவர் ஆர். ஜி. மாணிக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நின்றுட்டு இருக்க பகுதி பட்டுக்கோட்டை சுண்ணாம்பு பகுதியில் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த கல்லணை கால்வாய் ஆற்று பகுதியில் இந்த நகராட்சி உடைய குடிநீர் கு- குழாய் வந்து போயிட்டு இருக்கு. கனெக்ஷன் பெரிய பெரிய ராட்சத குழாய் போயிட்டு இருக்கு. இந்த ராட்சத குழாய் பல வருடங்களாக இதே நிலைமையில தான் இருக்கு. இதில் கடந்து போகிற மக்கள் அனைவரும் இதை பார்த்துட்டு தான் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அத்தனை அதிகாரிகளும் இதில் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. நகராட்சி அதிகாரிகள் இது சம்பந்தமாக ஒரு துளி நடவடிக்கை கூட எடுக்கலை. பல ஆயிரம் லிட்டர் தண்ணீர் வந்து வீணாக போயிட்டு இருக்கு. வீணா இந்த ஆற்றுல கலந்து போயிட்டு இருக்கு. இந்த சாலையில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மெயின் சாலையில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமான வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். தண்ணீர் வந்து மிக அவசியமானது. ஒவ்வொரு ஊரில் தண்ணீர் கிடைக்காம மக்கள் வந்து அவ்வளோ சிரமத்தில் இருக்கிறாங்க. வந்து அஹ், கிராமங்களில் தண்ணி இல்லாமல் இருக்குது. பல தெருக்களுக்கு இன்னும் ச சரியானபடி தண்ணீர் போக போ- கொண்டு செல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ராட்சத அஹ், குழாய் மூலியமாக இந்த தண்ணீர் கொண்டு போகிற இந்த திட்டத்தில் இந்த இடத்துல ஒரு உடைப்பு ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் இது ஏர்வாழ்வு. இந்த ஏர்வாழ்வு முழுசாக வச்சா போதும். ஒரு ஏர்வாழ்வு நகராட்சி நிர்வாகம் உடனடியாக ஒரு ஏர்வாழ்வு வச்சாங்கன்னா இந்த இடத்துல தண்ணி துளி கூட போகாது. அந்த ஏர் வந்து வெளியில் போயிடும். இதுக்கு உடனடியாக ஏர்வாழ்வு ஒன்று வைக்கணும். நகராட்சி நிர்வாகம் இதை உடனடியாக கண்டுகொண்டு இதை வந்து துரித நடவடிக்கை எடுக்கணும். இது தண்ணீர் வந்து இவ்வளவு ஆயிரம் ஆயிரக்கணக்கான லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு வீணாக போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் இதில் ஏற்கனவே ஒரு சிறுவன் வந்து இதில் வழுக்கி விழுந்து இறந்து போனதா ஒரு செய்தி இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு ஒரு குழந்தை ஒன்று இறந்து போயிட்டாங்க. அது நகராட்சி நிர்வாகம் உடனடியாக இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இது நடவடிக்கை எடுக்கணும் என்பதை வந்து இளைய பாரத அமைப்பு சார்பாகவும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.